தமிழ் உறவுகளே, காலை வணக்கம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, கற்பூரவள்ளி செடின்னு ஒரு செடி இருக்குது. அந்த செடியில் பூ பூக்குமா அப்படிங்க எனக்கு தெரில. நான் இது வரைக்கும் பூ பூத்து பார்த்ததில்லை. ஆனால் ஒரு அதிசயம் நடந்திருக்கு. எங்கள் வீட்டில் கற்பூரவள்ளி செடி இருக்குது. அது இன்றைக்கி பூ பூத்துருக்கு. நான் அதிசயமாக இன்றைக்கி தான் பார்க்குறேன் பூ பூத்ததை. நீங்கள் யாராவது இந்த மாதிரி கற்பூரவள்ளி செடி பூ பூத்ததை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, என்ன மாதிரி பூங்கிறத தெளிவாக கமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம். உங்களுக்கு அந்த பூவை நான் இப்போ காட்டுறேன். செடி என்னமோ சின்ன செடி தான், ஆனால் பூ பூத்துருக்கு வயலட் கலரில். பூ சின்ன பூவாக இருக்குது. பாருங்கள், நீங்களே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நான் காட்டுறேன் பாருங்கள். இந்தா இருக்குது பாருங்கள், இந்த பூ தான் அழகாக இருக்குது. மொட்டு வச்சுருக்கு. ஒரு பூ இப்போ தான் விரிஞ்சிருக்கு. மொட்டு நிறையா இருக்குது. பார்க்குறீங்களா? ஆ, கற்பூரவள்ளி செடி. நான் இதான் மொத மொத கற்பூரவள்ளி செடி பூ பூத்ததை பார்த்துருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் பாருங்கள். நீங்கள் எதுவும் பார்த்துருந்தீங்கன்னா எப்போ பார்த்தீங்க, இந்த பூ பிடிச்சிருந்தா கமெண்டில் சொல்லுங்கள். யார் யார் பார்த்துருக்கா, எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூ மொட்டு. அதிசயமாக இருக்கா? பூ நல்லா இருக்கா?
என்ன எடுக்கணுமா என்ன? ஆ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக இருக்கா? கற்பூர கன்னிகளை வாராய், எனக்கு வளைந்து நெளிந்து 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 போராய் வந்தானே. பாருங்க, இந்த ஒரு காம்பில் தான் பூத்துருக்கு. வேறு காம்பெலாம் பார்த்தேன், வேறு காம்பில் எங்கேயுமே பூ இல்லை.
சூரிய பகவான் போயிடுவாரு.
எந்த காம்புலையுமே இல்லை. வேறு எந்த காம்புலையுமே கிடையாது.
இந்த ஒரு பூ தான் இருக்குது, அதிசயமாக பூத்துருக்கு. அழகாக இருக்குது. நல்லா பெருசாக விரியுமா என்னன்னு தெரில, பார்ப்போம் நாளைக்கு பார்த்தா தெரியும். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ அழகாக இருக்குன்னு பூ பார்த்தீங்களா? தொட்டால் உதிர்ந்துடும், அதனால் தொடலை. நல்லாயிருக்கு. நீங்கள் இது மாதிரி பூ பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் கமெண்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். Okay okay, see you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் அப்பப்போ வந்து விழும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.